வணக்கம் நண்பர்களே, என்னோட காரில் ரொம்ப நாளாக எலிகளோட தொல்லை ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு நான் அமேசானில் தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ப்ராடக்ட் கிடைச்சிது. இந்த ப்ராடக்ட்டுக்கு நல்ல ரிவ்யூவும் இருக்குது, நல்ல ரேட்டிங்கும் இருக்குது. இந்த வீடியோவை நான் 10 நாளைக்கு முன்னாடியே ஷூட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இது உண்மையிலே நல்லா ஒர்க் ஆகுதாங்கிறத இந்த முழுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் அந்த ப்ராடக்ட் பைட்டர். இந்த டப்பாலே ஸ்ப்ரே பாட்டில் கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் க்ளவுஸ் 2 கொடுத்துருக்காங்க, ஒரு மாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணும்போது நம்ம போட்டுக்கிறதுக்காக நாம் இந்த ஹேண்ட் க்ளவுஸை போட்டுப்போம். பிளாஸ்டிக் தான், ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணால் 60 நாளைக்கு வரைக்குமே எலிகள் வராதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம காரில் போயிட்டு இதை நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம். வாங்க போவோம்.
கார் பேனட்டை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே வந்து ஒரு புழுக்கை போட்டிருக்கு. அந்த புழுக்கை இப்போ தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது யூரின் பேஞ்ச ஸ்மெல்லு கூட அந்த இடத்துல நல்லாவே அடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் பக்கத்துலேயே ஒரு 4-5 புழுக்கு கிடக்குது. அநேகமாக ஒரு குடும்பமே இங்கே குடியிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேமராவெல்லாம் பார்க்க முடியாத இடத்துலலாம் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ நம்ம முதல்ல வேக்கம் பண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்ப்ரே பண்ணால் தான் இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யுதுன்னு நம்ம செக் பண்ணுவோம். இந்த வேக்கம் கிளீனர் நான் அமேசானில் தான் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயில் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை மேலே லிங்க்கும் கொடுக்குறேன். அதை ஓப்பன் பண்ணி அந்த ப்ராடக்ட் என்னன்னு பாருங்கள். பட் ஒரு 6 மாதமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த எலி புழுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம். இப்போ நான் வேக்கம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலி புழுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. சுத்தமாக எல்லா இடத்துலையுமே வேக்கம் பண்ணி அந்த எலி புழுக்கெல்லாம் நான் எடுத்துட்டேன். எலிப்புழுக்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து என் கையால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் துடைச்சிட்டேன். இப்போ சுத்தமாக க்ளீனாக இருக்குது. இப்போ ஸ்ப்ரே பண்ணி பார்ப்போம். இந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி மாஸ்க்கு போட்டுக்கோங்க, கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கோங்க, சேஃபாக இருங்க. ஏன்னா இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணும்போது வாயிலோ இல்லை தொண்டையிலே லைட்டாக கசக்கிற தன்மை தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உப்பை தண்ணியில் கலந்து கொப்பளிக்க சொல்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு, நானும் கொப்பளிச்சேன். அப்புறம் கொஞ்சம் ஃபீல் பெட்டராக ஆச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கோட்டை அடிச்சிடலாம். ஃபுல்லாக அடிச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டை அடிப்போம்.
நான் ஸ்ப்ரே பண்ண இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காஞ்சி போச்சு. அது காஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெண்டாவது வாட்டி ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ நானும் ரெண்டாவது வாட்டி எல்லா இடத்தையும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பேனட் எடுத்து மூடி வச்சுட்டேன்.
Several days later.
இந்த ஸ்ப்ரே பண்ணி ஒரு 10 நாள் ஆக போகுது. இது வரைக்கும் நான் என்ன அந்த பேனட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கல. அந்த காரை நான் இது வரைக்கும் எடுக்கவும் இல்லை. ஸோ இப்போ போயிட்டு நம்ம அந்த பேனட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உண்மையிலே எலி வராமல் இருக்கா, நல்லா ஒர்க் ஆகுதா செக் பண்ணி பார்ப்போம். முக்கியமானது என்னென்னா, இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நாக்கு கசக்குச்சு. ஸோ அந்த டைம் நான் வீடியோவில் சொன்ன மாதிரி உப்பை தண்ணியில் கலந்து கொப்பளித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீல் பெட்டராச்சு. இருந்தாலுமே ஒரு 2-3 மணி நேரத்துக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பேனட்டை ஓப்பன் பண்ண உடனே லெஃப்ட் சைடில் அந்த மோடிக்கு மேலே எலி வந்து புழுக்க போட்டிருக்கும். பட் ஆனால் எந்த புழுக்கையும் இல்லை, க்ளீனாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இன்ஜின் மேலே பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப க்ளீனாக இருக்குது. எலிகள் வந்ததுக்கான அடையாளமே இல்லை. பெரும்பாலான இடங்கள் சுத்தமாக தான் இருக்குது. ஆனால் இன்ஜினுக்கு பக்கத்தில் இந்த கீழே மட்டும்தான் கண்டிப்பாக எலிகள் வந்திருக்கு. பட் அந்த இடத்துக்கு மட்டும் வந்து புழுக்க போட்டு போயிருக்கு. மிச்ச இடங்கள்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தேன். அந்த இடங்கள்லாம் பெருசாக எலிகள் வந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லை. ஒருவேளை அந்த இடத்துல நான் மருந்து சரியாக அடிக்கலையோன்னு நினச்சேன். பட் என்னோட வீடியோவில் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல கரெக்டாக மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். பட் இருந்தும் எலிகள் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அதே மாதிரி அன்னைக்கு அடிக்கும்போது பயங்கர ஸ்மெல்லு வந்துச்சு, நாக்கெல்லாம் கசக்குச்சு. பட் இப்போ நான் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஸ்மெல்லே இல்லை. கண்டிப்பாக 60 நாளைக்கெல்லாம் எலிகள் வராமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அடித்த 10 நாள்லேயே எலிகள் வந்துட்டு போயிருக்குன்னா இது 60 நாள் தான் கண்டிப்பாக ப்ரொடக்ட் பண்ணாது. சரி வாங்க நம்ம மேலே போய் மிச்ச விஷயத்த பேசுவோம்.
இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பேனட்டை ஓப்பன் பண்ண உடனே எல்லா இடங்களையும் காட்டியிருந்தேன். இன்ஜின் பக்கத்தில் மட்டும் ஒரு 4-5 புழுக்கம் இருந்தது. கண்டிப்பாக எலி வந்துட்டு போயிருக்கு. இந்த ப்ராடக்ட்டு அடித்து 10 நாளைக்குள்ளே எலி வந்துட்டு போயிருக்குன்னா கண்டிப்பாக இது 60 நாளைக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாது. பட் என்னன்னா நிறைய இடங்கள் இல்லாமல் ஒரு இடத்துல மட்டும் எலி புழுக்கம் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்டை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இது வாங்குறது கண்டிப்பாக வேஸ்ட்டு தான். வேறு ஏதாவது வழி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இல்லை வேறு ஏதாவது ப்ராடக்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஒருவேளை இந்த ப்ராடக்ட்டு உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு என்னன்னு சொல்லுங்கள். பட் எனக்கு என்னமோ இது சரியாக வேலை செய்யலையோன்னு தோணுது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.